கடந்த காலங்களில் நாம் மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை வெளியிட்டோம். பாராளுமன்ற உறுப்பினர் அந்த அனுமதி பத்திரங்களை தமது சாரதி, சிற்றூழியர், உறவினர்களின் பெயர்களில் பெற்றுக்கொண்டனர். அது தொடர்பில் நாம் விரைவில் வெளிப்படுத்துவோம். அதனைத் தொடர்ந்து நாம் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து நிதி பெற்றவர்களின் பெயர் பட்டியலையும் வெளியிட்டோம். சாதாரண மக்கள் ஒரு சத்திர சிகிச்சை செய்து கொண்டால் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக நிதியை பெற்றுக்கொள்ள எத்தனை தடவை கொழும்பு வர வேண்டியுள்ளது. இருப்பினும் அரசியல்வாதிகள் தமது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி ஐந்து லட்சம், பத்து லட்சம், நானூறு லட்சம் வரை நிதி பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியலை நாம் வெளியிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகல போராட்டத்தின் போது தங்கள் வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இழப்பீடு பெற்றுள்ளனர். சேதங்களின் அளவை மிகைப்படுத்த சில மாவட்ட செயலாளர்களுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளனர். மொத்த தேசத்திற்கான அதிகபட்ச இழப்பீடு இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாயே வழங்கப்படும். இருப்பினும் தமது அரசியல் பலத்தை பாவித்து இழப்பீடு பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியலை வெளியிடுகிறேன். கபிலனுவான் அத்துக்குரலா ஐந்து லட்சத்து நான்காயிரம் ரூபாய், விமலவீர திசாநாயக்க ஐந்து லட்சத்து ஐம்பதினாயிரம், கீதா குமாரசிங்க ஒன்பது லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம், ஜனக திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சி பதினோரு லட்சத்து நாற்பத்து மூவாயிரம், விமல் வீரவன்ச இருபத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தொன்பதினாயிரம், சமல் ராஜபக்ஷ அறுபத்தி ஐந்து லட்சத்து முப்பத்தி ஒன்பதினாயிரம், சந்திம வீரக்குடி அறுபத்தொன்பது லட்சத்து முப்பத்தெட்டாயிரம், ஜனக பண்டார தென்னக்கோன் ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம், ரோஹித் அபே குணவர்தன ஒரு கோடியே பதினாறு லட்சம், விசேட வைத்தியர் சீதா அபேபொல ஒரு கோடியே முப்பத்தேழு லட்சத்து எண்பதினாயிரம் ரூபாய், சகான் பிரதீப் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து முப்பதினாயிரம் ரூபாய், செஹான் சேமசிங்க ஒரு கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய், வைத்தியர் ரமேஷ் பத்திரன இரண்டு கோடியே எண்பத்தொரு லட்சம் ரூபாய், துமித திசாநாயக்க இரண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம், பிரசன்ன ரணதுங்க ஐந்து கோடியே அறுபத்தொரு லட்சம், நிமல் லன்சா ஆறு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம், அலி சப்ரி ரஹீம் ஏழு கோடியே ஒன்பது லட்சம், காமினி லொக்குகே ஏழு கோடியே நாற்பத்தொன்பது லட்சம், ஜோன்சன் பெர்னாண்டோ ஒன்பது கோடியே முப்பத்தி நான்கு லட்சம், கேலிய ரம்புக்வெல ஒன்பது கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம். அரகல போராட்டத்தின் போது தீ வைப்பு மூலம் அளிக்கப்பட்ட சொத்துகளுக்கு இழப்பீடாக நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று தசம் இரண்டு இரண்டு மில்லியன் ரூபாயை பெற்றுள்ளனர்.
හතලිස් එක් ලක්ෂ තිස් හතර දාස් හත්සිය තිස් හතක් කෝටි එකසිය විසි දෙකයි දශම හතරයි එකයි. ඉතින් මෙන්න මෙහෙම තමයි බලය පාවිච්චි කරලා මේ අය මේ වන්දි මුදල් ලබාගත් ආකාරය.